அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் அனுமன் ஜெயந்தி. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமான் திருவடிகள் போற்றி. ஸ்ரீ ஆஞ்சநேயர் கவசம். ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமான் திருவடிகள் போற்றி. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நம. ஆஞ்சநேயம் அஞ்சனாபுத்திரம் ராமநாம ரசானுபம் ராமதூதம் லங்கதகனம் ராவண கர்வபங்கம் வாக்சாதுரியம் வானர சிரேஷ்டம் வீரபிராதம் விநாயகரம் வாயுஷீனும் வாதாத்மஜம் ஆயுர் ஆரோக்கிய சமன்விதம் ஆத்மாயானந்த ராமரகிதம் மாருதிம் மனசாம் ஸ்மராமி. அஞ்சனை மைந்தன் அனுமனை போற்ற நெஞ்சினில் வரும் பலம். வஞ்சனை தீர்க்கும் வாயுவின் மகனால் வல்வினை தீரும் நிஜம். சிரஞ்சீவி அனுமன் என் சிரசினை காக்க, ஸ்ரீராம பக்தன் என் சீர்சடை காக்க, நெறிமேவி நின்றவன் என் நெற்றியை காக்க, புவியினில் நீண்டவன் என் புருவங்கள் காக்க, இமயத்தில் நிற்பவன் என் இமைகளை காக்க, சமயத்தில் வந்தெனை சடுதியாய் காக்க, வீரத்தின் வீரன் என் விழிகளை காக்க, வீசிடும் காற்றோன் என் விழி மூடி காக்க, நாராயண பிரியன் என் நாசியை காக்க, காரணப் பொருளே என் காலமே காக்க, முழுநாணம் கொண்டவன் என் மூக்கினை காக்க, முன்னின்ற வாரணன் என் வாயினை காக்க, வெற்றிலை பிரியன் என் வெற்றியை காக்க, பற்றியே வந்தனை பற்றுடன் காக்க, பன்னலம் கொண்டவன் என் பற்களை காக்க, நல்மணம் கொண்டவன் என் நாவினை காக்க, நாடியே வந்தவன் என் நாடியை காக்க, தேடியே வந்தென்னை தேவனே காக்க, கரிமலை கடந்தவன் என் கன்னங்கள் காக்க, கடுகதியில் வந்தனன் கழுத்தினை காக்க, கையிலையின் வாசன் என் கை கால்கள் காக்க, கதிரொளியாய் வந்து கருணையாய் காக்க, நல்லன செய்பவன் என் நகங்களை காக்க, அல்லன தீர்ப்பவன் என் அகம்தனை காக்க, நெடுமேனி ஆனவன் என் நெஞ்சினை காக்க, சுடுமேனியாய் வந்த சூட்சுமம் காக்க, இடுக்கண் களைபன் என் இடுப்பினை காக்க, இரு கண்ணின் மணிகளை இருட்டிலும் காக்க, தோழமை கொண்டவன் என் தோள்களை காக்க, தோன்றிய புகழவன் என் தோளினை காக்க, குரங்கினை தலைவன் என் குறியினை காக்க, குருவாகி வந்து என் குருதியை காக்க, திசையெல்லாம் திரிந்தவன் என் தசையினை காக்க, விசயனை பாய்ந்து என் செவிகளை காக்க, நடுவாகி நின்று என் முதுகினை காக்க, நவின்றிடும் தேவன் என் நரம்புகள் காக்க, ஒன்பது வாசலை ஒப்பிலா காக்க, புண்படா வண்ணமே புவனமே காக்க, இளமையும் முதுமையும் இனியவா காக்க, இரவிலும் பகலிலும் என்றும் நீ காக்க, உலகத்தின் நாயகன் என் உயிரினை காக்க, கலகத்தில் இருந்தென்னை கதிதந்து காக்க, நிலையற்ற வாழ்வினில் லிமணலார் காக்க, சிலையர் இருந்தென்னை சீலனார் காக்க, ராமனின் பக்தன் என் இதயத்தை காக்க, சுக்ரீவன் தோழன் என் சுவாசத்தை காக்க, உடல் உள்ளம் என்றுமே உறுதியாய் காக்க, கடல் தாண்டி வந்தவன் என் குடல்களை காக்க வளமிக்க வாழ்வினை வளத்துடன் காக்க வாழையடி வாழையாய் வாழ்ந்திட காக்க எம்மை எந்நாளும் உன் நிழலினில் காக்க இம்மையிலும் மறுமையிலும் ஈடிலா காக்க நோய் நொடிகள் வராமல் நொடியினில் காக்க தாய்மடியில் தவழ்ந்தஎன் மேனியை காக்க நவக்கோளின் தோஷங்கள் நீக்கி நீ காக்க தவக்கோலம் கொண்டவன் தரணியை காக்க தீராத நோய்களை தீர்த்து நீ என்னை காக்க வாராத செல்வங்கள் வந்திட காக்க ஈரேழு புவனத்து உறவுகள் காக்க பாராளும் மன்னர்கள் நட்பு கொள்ள காக்க பஞ்சபூதங்கள் என்னை பகைக்காது காக்க வஞ்சங்கள் இல்லாது மனம்தனை காக்க பில்லிபேய் சூனியங்கள் அணுகாது காக்க பிள்ளை என்றன்பாய் பிரியமாய் காக்க அரக்கர்கள் பூதங்கள் அண்டாமல் காக்க இரக்கமறு மாந்தர்கள் பகையின்றி காக்க சிறை சென்று வாடாமல் சீருடன் காக்க மறையெல்லாம் போற்றும் உன் பொன்னடிகள் காக்க இல்லாமை நீக்கி என்னை இறைவா நீ காக்க நில்லாத பசி என்னை அண்டாது காக்க கடன் தொல்லை தீர்த்தென்னை கருணையே காக்க கலியுக கொடுமைகள் கழிந்திட காக்க செய்தொழில் கருமங்கள் செய்வதை காக்க மெய்வருந்தாமல் என்னை மேன்மையாய் காக்க புலத்திலும் நிலத்திலும் புகழனார் காக்க தலத்திலே வந்து உன் தனையனை காக்க கொடு விஷ ஜந்துக்கள் கொட்டாது காக்க கொடுமைகொள் நுண்ணுயிர் வாட்டாது காக்க வானமும் வையமும் வளம் பெற காக்க தானமும் தர்மமும் தழைத்திட காக்க நல்லோர்கள் உறவுகள் நலிவின்றி காக்க வல்லோரும் என்னைக்கண்டு வணங்கிட காக்க கனவிலும் நனவிலும் கருத்துடன் காக்க உன் நினைவுகள் நீங்காது நிலைபெற காக்க மானத்தில் பங்கங்கள் நேராது காக்க ஊனத்தில் துவண்டிங்கு வாடாது காக்க நீலாயுள் நிறைசெல்வம் தந்தென்னை காக்க வாள் கொண்ட மணியினால் வந்தென்னை காக்க மரணத்தின் வாசலில் மாருதி காக்க சரணத்தை தந்தென்னை மரணத்தில் காக்க பிறவி பிணியதை தீர்த்து நீ காக்க பிறவாமை தந்தென்னை பிரியாமல் காக்க முனிவரும் தேவரும் எனக்கருள் செய்ய பணிதரும் திங்களின் மூலனே காக்க இனிவருங் காலங்கள் இனித்திட காக்க பிணிவருந்தாமல் என் துணிவினை காக்க பார்க்க நீ பார்க்க பாவங்கள் போக்க தீர்க்க நீ தீர்க்க தீவினைகள் தீர்க்க வார்க்க நீ வார்க்க உன் அருளினை வார்க்க காக்க நீ காக்க உன் கதி தந்து காக்க ஆஞ்சநேயனே காக்க வாயுதேவனே காக்க வீர அனுமனே காக்க ராம பக்தனே காக்க ஸ்ரீராம பக்தனே காக்க காக்க ஸ்ரீராம பக்தனே காக்க காக்க ஸ்ரீராம பக்தனே காக்க.